அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st.
எனக்கு எவ்வளோதான் மோடியை பிடிக்காட்டியும் மோடியோட செல்வாக்கு எவ்வளோ தூரம் பவர்ஃபுல்ன்றதை நான் ஒதுக்கி தள்ள முடியாது. அப்படி பண்ணனா நான் அயோக்கியன். மோடி ஃபேக்டர் கண்டிப்பாக 2014-19 அவங்களுக்கு ஒர்க் பண்ணுச்சு, இன்றைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு.
மோடி அலைனாங்க.
மோடி அலைன்னாங்க, இன்றைக்கி அலை இல்லை. 370 நீக்கம், அயோத்தியில் ராமர் கோயில், பொது சிவில் சட்டம், இதில் ரெண்டு அச்சீவ் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே அது சாதனை தான். அவங்க ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் சாதனை, பொதுவாக பார்த்தாலுமே அது சாதனை. ஏன் மோடியால் அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியல?
ஏன்
மோடி ஃபேக்டர் வந்து உங்களை 220 230 வரைக்கும் புஷ் பண்ணலாம். 272க்கு மோடி ஃபேக்டர் அலோன் புஷ் பண்ணுமா? Because 2014 and 19 Modi factor மட்டும் புஷ் பண்ணலை. 2014 யூபிஏ கவர்மெண்ட்டோட கரப்ஷன், தலைவிரித்தாடிய ஊழலால் அச்சே தின்னு வரும்போது அதுவும் மோடி ஃபேக்டரும் ஒன்றாகுது. 2019 பாலக்கோட் புல்வாமா, அதுவும் மோடி ஃபேக்டரும் ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ ஒன்லி மோடி ஃபேக்டர், வேறு எதுவுமே இல்லையே.
அவர்களுக்கு வேற எதுவுமே கை கொடுக்க இல்லை. பல மாநிலங்கள்ல ஆளும் கட்சியா பாஜக இருக்கிறது.
That's correct, நான் மறுக்கல. அதனால தான் அதெல்லாம் சேர்ந்து தான் 220.
அப்போ மோடி ஃபேக்டர் இந்த மாதிரியான ஒரு பலம், கட்டமைப்பு, இதுதான் அவங்க 220 வரைக்கும் போறதுக்கே காரணமாக இருக்க போகுது.
Modi may be the Prime Minister. Number two, Modi may not be the Prime Minister, still BJP may lead a government. Number three, India bloc forming a government with the Congress. The four states தான் ஸ்விங் ஸ்டேட்ஸ்ன்றாங்க.
இந்த 4 ஸ்டேட்லேயும் இந்தியா அலையன்ஸ் தான் ஆல்டர்னேட்டாக இருக்குது.
கண்டிப்பாக கர்நாடகாவில் லாஸ்ட் டைம் 25 இந்த தடவை வராது. கண்டிப்பாக அங்கே 10 சீட்டாக அது அடி விழுது அவங்களுக்கு. மகாராஷ்டிரா கண்டிப்பாக லூசிங் தான், எப்படி தான். பீகார் கண்டிப்பாக losing. Bengal is the crucial state. Bengal contrary to expectations இப்போ என்ன சொல்கிறாங்க, மமதா is கெய்னிங்ன்றாங்க.
ஓகே,
ஆமாம், பெங்காலில் மட்டும் bjp அடி வாங்குதுன்னா கண்டிப்பாக ஆல் இண்டியா ஃபிகர் குறையுதுன்னு அர்த்தம். பெங்கால் டோட்டலி 42 சீட்ஸ். 42 சீட்ஸில் வந்து bjp 18, Congress 2, Mamata 22. 18 வாங்கின bjp இந்த முறை அங்கே 7 to 9 seeds தான் வாங்குறாங்க, சிங்கிள் டிஜிட் தான். பிஜேபியோட ஃபிகர்ஸ் குறையுது பெங்காலில், கண்டிப்பாக குறையுது.
10 சீட்டு குறையுது. 220 to 230 தான் BJP.
That's what a reasonable number நான் பார்க்குறேன்.
S S.
That's mainly due to Modi factor.
அப்போ காங்கிரஸுக்கு
I think Congress may end up with 90 அப்படி தான் எனக்கு தோணும்.
90
என்னோட நம்பர்ஸ் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு 30 to 40 seats அவ்வளோதான்.
increase ஆகும்.
இப்போ இருக்க 52 வந்து they may end up with 90, 85 to 90. இது ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிராந்திய கட்சிகள், மாநில கட்சிகள் வந்து bjp எதிர்க்கிற இடங்களில் பிஜேபியோட வெற்றி வாய்ப்பு குறைவு. ஆனால் பிஜேபியும் காங்கிரஸும் மோதுகிற இடங்களில் இந்தியா பிளாக்கோட ஒரே எய்மு பிஜேபியோட நம்பர்ஸை கீழே இழுக்கிறது. இவங்க கெயின் பண்ணுறது கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வரதை பற்றி அவங்க பேசுகிறதே கிடையாது.
rahul gandhi ஃபேக்டர் நாடு முழுக்க பாரத் ஜோடோலாம் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு போனார்.
Is a good man, but Modi factor இன்னமும் அவரால் மேட்ச் பண்ண முடியல. ஒரு விஷயம் தேவேந்திரன், அதாவது இந்த எலெக்ஷன் வந்து கம்ப்ளீட்லி வந்து அன்பிரடிக்டபிள் எலெக்ஷன்.
பிரதமர் மோடிக்கு இருக்கக்கூடிய அந்த இமேஜ், பிரதமர் மோடி ஒரு விஸ்வகுருவா, உலகத்தின் தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அவரையே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க, கட்சி அவங்கள மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க, கூட்டணியை ப்ரொஜெக்ட் பண்ணல, அதெல்லாம் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறது ஓகே. ஆனால் அவருடைய அந்த இமேஜ் இருக்குல்ல சார், பிரதமர் நரேந்திர மோடிக்கு நிகராக இங்கே யாருமே இல்லை, அவரை தோக்கடிக்கிறதுக்கு நிகராக ஒரு எதிரி இல்லை அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணியிருக்காங்கல்ல, அது கை கொடுக்காதா பாஜகவுக்கு?
நல்ல கேள்வி. அது கை கொடுக்கலாம், ஓரளவு கை கொடுக்கலாம். 300 அச்சீவ் பண்ணுறதுக்கோ 282 அச்சீவ் பண்ணுறதுக்கோ கை கொடுக்குமான்றதான் கொஸ்டின். நீங்கள் கேட்குறத நான் இருக்க அந்த கேள்வியோட சாராம்சத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். It's a valid question. Modi factor work out ஆகாதான்னு நீங்கள் கேட்குறீங்க.
நிறைய பிரச்சனை இருக்குதான். எஸ், ஐடியாலஜிக்கல் கெயின் ஒன்று இருக்கு.
எஸ், இல்லை உங்கள் கேள்வி நியாயமான கேள்வி. அதை ஒதுக்கிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக, ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நான் பதில் சொல்ல முடியாது. எனக்கு எவ்வளோ தான் மோடியை பிடிக்காட்டியும் மோடியோட செல்வாக்கை பற்றின, மோடியோட செல்வாக்கு எவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லுன்றதை நான் ஒதுக்கி தள்ள முடியாது. அப்படி பண்ணனா நான் அயோக்கியன், ஏன்னா என் விருப்பத்தை புகுத்துறேன்னு அர்த்தம். மோடி ஃபேக்டர் கண்டிப்பாக 2014 19 அவங்களுக்கு ஒர்க் பண்ணுச்சு, இன்றைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு.
மோடி அலைனாங்க,
மோடி அலைன்னாங்க, இன்றைக்கி அலை இல்லை, பட் மோடி ஃபேக்டர் இருக்குது. bjp யை பிடிக்கல, மோடிக்கு ஓட்டு போடுறோன்னு சொல்லக்கூடியவங்க தான் இருக்காங்க இன்றைக்கி. அந்த ஃபேக்டர் is still there. நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. மோடி ஃபேக்டர் உங்களுக்கு கை கொடுக்காதான்றீங்க. கை கொடுக்கலாம், but up to what extent? Now we are talking about on one particular issue. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, whether the BJP will get 272. மற்றது எல்லாத்தையும் வச்சுங்க, மற்றது எல்லாத்தையுமே நீங்கள் சைடில் தூக்கி போட்டுருங்க. It's straight question, straight question.
தனி மெஜாரிட்டி வரணும்.
bjp க்கு 2014 19 தனி மெஜாரிட்டி கிடச்சிது. That's why they call it BJP government. Actually it's NDA government. India bloc வந்த பிறகு தான் மோடி என்டிஏன்ற பேரையும், அந்த இந்தியான்ற பெயர் வச்ச அன்னைக்கு தான் என்டிஏ கூட்டத்தையும் மோடி கூட்டுறார். 9 ஆண்டுகளாக கூட்டாத என்டிஏ கூட்டத்தை. எடப்பாடிலாம் கூட பக்கத்தில் உட்காந்துருந்தார். 20 நாளில் அவர் வெளியில் வந்தார்.
தென்னிந்தியாவின் பிரதிநிதியாக போயிருந்தார்.
அவர் தான் இருந்தார். 20 நாளில் எடப்பாடியை வெளில வந்தார். அது வேற கதை. மோடி ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகாதான்னு கேட்குறீங்க. It's a very good question. Modi factor work out ஆகலாம், அப் டு what extent? ஏன்னா நீங்கள் வந்து பீக்குக்கு போயிட்டீங்க, 303. மோடி ஃபேக்டர் வந்து உங்களை 220 230 வரைக்கும் புஷ் பண்ணலாம். 272க்கு மோடி ஃபேக்டர் அலோன் புஷ் பண்ணுமா? Because 2014 and 19 Modi factor மட்டும் புஷ் பண்ணலை. 2014 யூபிஏ கவர்மெண்ட்டோட கரப்ஷன், ப்ரூட்டல் கரப்ஷன், மோசமான ஊழல், தலைவிரித்தாடிய ஊழலால் அச்சதின்னு வரும்போது அதுவும் மோடி ஃபேக்டரும் ஒன்றாவது. 2019 பாலக்கோட், புல்வாமா, அதுவும் மோடி ஃபேக்டரும் ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ ஒன்லி மோடி ஃபேக்டர், வேற எதுவுமே இல்லையே.
அவர்களுக்கு வேற எதுவுமே கை கொடுக்க இல்லை.
நான் கேட்குறேன் உங்களை, 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லி பிரதமரால் ஓட்டு கேட்க முடியல. உண்மையிலேயே அச்சீவ்மெண்ட்டு ராமர் கோயில் கட்டினதும் 370 நீக்கினதும் ரியலி அச்சீவ்மெண்ட். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, because யாருமே தொட முடியாத இஷ்யூ அது. 370 வந்து எந்த கவர்மெண்ட்டுமே கை வைக்க முடியல. இன்ஃபேக்ட் ஆகஸ்ட் 5 2019 370 நீக்கிறதுக்கு முதல் நாள் ப. சிதம்பரம் போட்ட ட்வீட்டில் பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகுது, என்ன ஆக போகுதுன்னே தெரியல, பூகம்பம் வெடிக்க போகுதுன்ற தொனியில் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஒன்றுமே ஆகலையே. அஃப்கோர்ஸ் நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது. இன்றைக்கி வந்து ஒரு நீர் பூத்த நெருப்புன்றாங்க காஷ்மீரில். பட் 5 வருஷமாக வண்டி ஓடிட்டு இருக்கு. It's an achievement. And Supreme Court 370 நீக்கினது சரின்னு கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் ரூலிங்கே வந்துடுச்சு. டெஃபினட்டாக அது அச்சீவ்மெண்ட். ராமர் கோயில் 100 ஆண்டாக இருந்த பிரச்சனை, 100 ஆண்டுகளுக்கு மேலே இருந்த பிரச்சனை, லீகல் பேட்டிலே கிட்டத்தட்ட 70 வருஷமாக என்னமோ நடந்தது. கடைசியில் ஒரு வழியாக தீர்வுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு. bjp யோட 3 முக்கியமான பாலிசிஸ் என்ன? ஏப்ரல் 6 1980 bjp ன்ற கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஜனசங்கத்துக்கு பதிலாக மாற்றா ஜனசங்கத்தை கலைச்சிட்டு bjp ன்ற கட்சியை ஆரம்பிக்கிறாங்க பாம்பேயில். 3 கொள்கைகள் முக்கியமான கொள்கைகள். அதுக்கு பிறகு அவங்க சந்தித்த 2019 வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷன், அவங்க சந்தித்த எல்லா பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில் இருக்க 3 முக்கியமான விஷயம் என்ன? 370 நீக்கம், அயோத்தியில் ராமர் கோயில், பொது சிவில் சட்டம். இதில் 2 அச்சீவ் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே அது சாதனை தான். அவங்க ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் சாதனை, பொதுவாக பார்த்தாலுமே அது சாதனை. ஏன் மோடியால் அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியல?
ஏன்
ஏன்னா ஒரு விஷயம் வந்து இருக்கிற வரைக்கும் தான். அச்சீவ் பண்ண பிறகு அது லைஃப் பிரச்சனை, லைஃப் அண்ட் டெத் இஷ்யூஸ்க்கு வரும்போது அதை மோடியால் சொல்லவே முடியலையே. இந்த ராமர் கோயிலை வச்சு பல தேர்தல், எத்தனை தேர்தலை பார்த்தாங்க? 84, 89, 91, 96, 98, 99, 2004, 2009, 2014, 2019, 10 தேர்தல்களில் அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் இருக்க விஷயம் இந்த 3. இந்த 3ல் 2 அச்சீவ் பண்ணிட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய சாதனை, அதை சொல்லி கேட்கலாம்ல, கேட்க முடியல.
அடுத்து என்ன செய்வோம்னு சொல்லணும்.
இஷ்யூவே இல்லைல்ல உங்களுக்கு. 10 ஆண்டு சாதனையை சொல்லி உங்களால் கேட்க முடியல. உண்மையிலேயே அச்சீவ் பண்ண இந்த 2 விஷயத்தை 370 அயோத்தி ராமர் கோயிலை கேட்க முடியல. சரி, உங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்டோ இருக்குது, அதில் இருக்கிறதையும் நீங்கள் சொல்லலை. அப்போ இது எதுவுமே இல்லாமல் மோடி ஃபேக்டர் மட்டும் வச்சுக்கிட்டு மோடி என்னத்தை பண்ண போகிறார்? ஆகவே இந்த 303 பீக்குன்றது இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பல மாநிலங்கள்ல ஆளும் கட்சியா பாஜக இருக்கிறது.
That's correct, நான் மறுக்கல. அதனால தான் அதெல்லாம் சேர்ந்து தான் 220
அப்போ மோடி ஃபேக்டர் இந்த மாதிரியான ஒரு பலம், கட்டமைப்பு, இதுதான் அவங்க 220 வரைக்கும் போறதுக்கே காரணமா இருக்க போகுது.
அடிஷ்னலாக. மோடின்றது அடிஷ்னல், மற்றவங்களோட ரோலை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
எஸ் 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 அதான் இவங்க இந்த
You take Yogi Adityanath உத்தரப்பிரதேசில், உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், பட் யூபியில் வந்து இன்றைக்கி வந்து என்னங்க வந்து ரோடு போட்டாங்கன்றாங்க, சாலை வசதி, இது இப்போ குடிநீர் வசதி, மேம்பாலங்கள் கட்டினது, மின்சார வசதி, இதெல்லாம் நம்ம 40 வருஷம் 50 வருஷம் மேலே தமிழ்நாட்டில் அச்சீவ் பண்ணாங்க. அதை கூட இவ்வளோ நாளாக அங்கே ஆண்ட காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சமாஜ்வாதி பார்ட்டியும் மாயாவதியும் செய்யலை. ஏன் bjp ஆண்ட கல்யாண் சிங்குமே அதை செய்யலை. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் 2017லேருந்து பண்ணுறாருன்னா, இன்னொன்று லாண்ட் ஆர்டர். லாண்ட் ஆர்டர் அவர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு? முற்றிலும் அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான வழிகளில் மெயின்டைன் பண்ணுறாரு. என்கவுண்டர் டெத்ஸ் இந்தியாவிலே என்கவுண்டர் டெத்ஸில் நம்பர் 1ல் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே என்னமோ என்கவுண்டர் டெத்தில் இறந்துருக்காங்கன்றாங்க இந்த கடந்த 7 வருஷத்தில். கடந்த 7 வருஷத்தில் சம்வேர் அரவுண்டு 2000 ஃபிகர்ஸ் கொஞ்சம் கூட குறைவாக இருக்கும் என்கவுண்டர் டெத்ஸ். சுப்ரீம் கோர்ட் வந்து என்கவுண்டர் டெத் யூபியை பற்றி பெரிய வழக்குகள்லாம் வந்தப்போ வந்து அப்படி செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போடுது. ஆனால் கவலையெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே மக்களுக்கு ஆதரவு, மக்கள் மத்தியில் அதுக்கு ஆதரவு இருக்குது. யோகி ஆதித்யநாத் 22ல் எப்படிங்க ஜெயிச்சாரு?
இந்த சோகால்டு நலத்திட்ட உதவிகள், இந்த லாண்ட் ஆர்டர், அஃப்கோர்ஸ் இஸ்லாமிய எதிர்ப்பு, ஹிந்துத்வா வெறி, புல்டோசர் ராஜ். பட் வாக்குகள் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்குதாங்க. யூபியில் யோகி ஃபேக்டர் ப்ளஸ் மோடி ஃபேக்டர்ன்றாங்க. உங்களுக்கு அப்போசிஷன் டோட்டலி இல்லை. என்னங்க, காங்கிரஸ் வந்து 2022 அசம்பிளி எலெக்ஷன் அது அளவுகோல்னா காங்கிரஸோட Vote ஷேர் எவ்வளோ தெரியுமா? 1.5. 403 சீட்டு யூபியில் காங்கிரஸ் 2 சீட்டு ஜெயிக்குது. அகிலேஷ் யாதவுக்கு 25% ஓட்ஸ் இருக்குது. அந்த ஆர்எல்டி அந்த பக்கம் ஓட்டான், bjp ஓட்டான். ஸோ நீங்கள் அவங்களது வந்து 49%. UP is a crucial state. State Gujarat 26 சீட்டு, இது ரெண்டும் சேர்த்தா 106. மத்திய பிரதேசம் சத்தீஸ்கர் 40, 146. Rajasthan 25 seats. இந்த ஹார்ட் கோர் ஹிந்தி பெல்ட்டில் எங்கே நீங்கள் புஷ் பண்ண போகிறீங்க கீழே? And where is Congress gaining? You tell me. Congress எங்கே கெயின் பண்ணுது? So that's a problem. நான் வந்து எதுவுமே நடக்காதுன்னு நான் சொல்லலை, மாற்றம் வராதுன்னு நான் சொல்லலை, India black alliance, India alliance ஆட்சிக்கு வராதுன்னு நான் சொல்லலை. But if you ask me personally, probability தியரிஸ்வாங்கல்ல, வாய்ப்புகள் அதிகம்னா நம்பர் 1 சினாரியோ இது, which 220 to 230 for BJP, BJP led NDA government.
எது அதிகபட்சம் இருக்குன்னா
Modi may be or may not be the prime minister. Modi may be the prime minister. Number 2, Modi may not be the prime minister, still BJP may lead a government. Number 3, which is a last option, India bloc forming a government with the Congress. 120 Congress cross பண்ணுச்சுன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் தான்.
220 to 230 தான் bjp தனியாக.
That's the maximum figure I give.
Okay
They are losing in at least 10 to 12 states.
Okay.
ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பீக்குக்கு போயிட்டாங்க. இறங்கு முகம் தானே தவிர ஏறுமுகம் கிடையாது அவங்களுக்கு. கண்டிப்பாக அவர்களுக்கு இறங்கு முகம் தானே தவிர ஏறுமுகம் கிடையாது.
bjp Modi அந்த சைடில் இதுதான் நிலைமை. இந்த பக்கம் இந்தியா அலைன்ஸ் அவங்களுக்கு இந்த தேர்தல் எப்படி இருக்குது சார் நாடு முழுக்க?
இல்லை, it's crucial for India bloc, சந்தேகமே இல்லை. ரீஜனல் பார்ட்டிஸ் எங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கெல்லாம் bjpக்கு கடுமையான போட்டி இருக்குது. bjp பயப்படுது. காங்கிரஸோட மோதுகிற இடங்களில் bjpக்கு டென்ஷன் வந்து குறைவாக இருக்குது, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. திமுக எதிர்க்கிற இடங்கள்லாம் bjp, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே bjpக்கு ப்ராப்ளம். ஏன்னா அலைன்ஸ் இங்கே ஸ்ட்ராங். ரீஜனல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லும்போது டிஎம்கே bjpயை கடுமையாக எதிர்த்து புஷ் பேக் பண்ணுது. திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி, சமாஜ்வாதி பார்ட்டி, ஆர்ஜேடி, இந்த மாதிரி வந்து ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிராந்திய கட்சிகள், மாநில கட்சிகள் வந்து bjp எதிர்க்கிற இடங்களில் bjpயோட வெற்றி வாய்ப்பு குறைவு.
ஆனால் bjpயும் காங்கிரஸும் மோதுற இடங்களில் காங்கிரஸோட வெற்றி வாய்ப்பு ஸ்ட்ரைக் ரேட்டு ரொம்ப ரொம்ப குறைவு. bjpக்கான வெற்றி அந்த ஹார்ட் கோரில் கர்நாடகா, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷில் இந்த முறை என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர். ஓகே.
ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து அசம்பிளி எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கும் போது சொன்னது, அசம்பிளியில் வேணால் நாங்கள் மாற்றி போடுவோம் bjp காங்கிரஸுக்கு, பட் மோடி ஃபேக்டர் இருக்கிறதுனால will vote for மோடின்னு தான் சொன்னாங்க. அங்கேயே அசம்பிளி எலெக்ஷன்லேயே 3 ஸ்டேட்லேயும் காங்கிரஸ் தோக்குதுன்னு போது மோடி ஃபேக்டரி எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுன்றது நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஃபார் மத்திய பிரதேஷ்லாம் வந்து பெரிய அளவில் வந்து மோடி ஃபேக்டரி இன்னமும் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்.
ஆனால் சிவராஜ் சிங்
கர்நாடகாவில் bjpக்கு கடுமையான சரிவு இருக்குது, தெலுங்கானாவில் சரிவு இருக்குது.
ஓகே
பட் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் வந்து அங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங், நீங்கள் கேட்டிங்க இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மோடி ஃபேக்டரி, அங்கே மோடி ஃபேக்டரி ஒர்க் அவுட் ஆகுது more than the BJP factor.
Okay.
See, அவங்களோட ஒரே யூஎஸ்பி இப்போ மோடி ஃபேக்டர் தாங்க.
ம் ம்
Modi factor alone is saving the BJP.
ஆனால் சார், சிவராஜ் சிங் சௌஹானை மாற்றிட்டாங்க, வசுந்தரா ராஜே சிந்தியாவுக்கு முதல்வர் கிடைக்கல, சத்தீஸ்கர்லேயும் யாரோ புதுமுகத்துக்கு முதல்வர் கொடுக்குறாங்க. அங்கே ஸ்ட்ராங்கான bjp லீடர்ஸ் ஒதுக்கி வைக்கிறது, அவங்க எதிர் வேலை செய்ய மாட்டாங்களா? இல்லை வேலை செய்யாமல் போகிறது பிரச்சனையாவாதா?
அது எல்லாத்தையுமே மோடி ஃபேக்டர் அங்கே ஈக்குவேட் பண்ணுது.
ஓகே.
சி, அசம்பிளியில் வேணால் அது ஒர்க் அவுட் ஆகலான்னு சொன்னாங்க, அசம்பிளிலேயே ஒர்க் அவுட் ஆகலை, பார்லிமெண்ட்டில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
ம்
சி, நீங்கள் கேட்ட அந்த ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. What about Modi factor sir நீங்கள் கேட்டீங்க. நான் when I said that it was a peak anti incumbency, price rise, unemployment, GST இதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் கேட்டது மோடி ஃபேக்டரி. இது அத்தனையும் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு மோடி ஃபேக்டரி இருக்குன்றதை மறுக்கல, பட் what extent இருக்குன்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது.
220 to 230 தான் bjp.
That's what a reasonable number நான் பார்க்குறேன்.
எஸ் எஸ்.
That's mainly due to Modi factor.
அப்போ காங்கிரஸ்க்கு
I think Congress may end up with 90 அப்படி தான் எனக்கு தோணும்.
90
என்னோட நம்பர்ஸ் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு 30 to 40 seats அவ்வளோதான்.
increase ஆகும்,
இப்போ இருக்க 52 வந்து they may end up with 90, 85 to 90.
Triple digit ஓட தொடாதா சார்?
எனக்கு நம்பிக்கை இல்லை. Where is Congress gaining, you tell me? கர்நாடகாவில் கெயின் பண்ணுறாங்க, தெலுங்கானாவில் கெயின் பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவில் எந்த போல்ஸ்டராலையும் புரிஞ்சுக்க முடியாத ஒரு ஸ்டேட் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த இந்தியாலையுமே எல்லா போல்ஸ்டர்ஸுமே செஃபாலஜிஸ்ட்டுமே தலையை பிச்சுக்கிற ஸ்டேட்டு மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா
ஏன்னா எவன் எவன் கூட இருக்கான்னு தெரியல, எல்லா கட்சியும் உடஞ்சிருக்கு, எல்லா கட்சியும் உடஞ்சிருக்கு. என்சிபியா 2 என்சிபி, சிவசேனாவா 2 சிவசேனா, காங்கிரஸ் எந்த சிவசேனா, காங்கிரஸாக அது சுக்கலாக உடஞ்சி கிடக்குது.
நாங்கள் சிவசேனாக்கு தான் ஓட்டு போடுவோம். ஆனால் எந்த சிவசேனான்னு சொல்கிறோம்.
bjp ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் bjpக்குள்ளே இருக்க குழப்பம் என்சிபியையும் சிவசேனாவையும் உள்ளே கொண்டு வந்ததால் bjpக்குள்ளே கடுமையான அதிருப்தி இருக்குது.
ம்
ப்ளஸ் காங்கிரஸ்லேருந்தும் அசோக் சவான் மாதிரியான ஆளுங்க போய் சேர்ந்ததால் அவங்கேயும் கடுமையான எதிர்ப்தி bjpக்குள்ளே. ஸோ இந்த 4 கட்சிங்க BJP, Shiv Sena, NCP, Congress 4 corner ஃபைட்டில் இவங்க 2 பேரும் ஒன்றா இருக்காங்க, 2:2ன்னு. இங்கே ஒரு என்சிபி, அங்கே ஒரு என்சிபி, இங்கே ஒரு சிவசேனா, அங்கே ஒரு சிவசேனா, இங்கே ஒரு காங்கிரஸ், அங்கே பெயர் சொல்லாமல் ஒரு காங்கிரஸ்.
அங்கே ஒரு என்சிபி.
ஸோ எந்த போல்ஸ்டராலையும் அங்கே எந்த விதமான முடிவுக்கும் வர முடியல. And it is the second largest state, 48. Number 1 UP 80, number 2 is Maharashtra.
So Maharashtra plays a major role. டெல்லியில் யார் பவருக்கு வருவாங்கன்னு இந்த முறை யாராலுமே கணிக்க முடியல.
ஆனால் வழக்கமாக bjp போன ரெண்டு தேர்தலையும் ஈஸியாக ஜெயிக்கிற ஒரு ஸ்டேட்டாகவும் அது இருந்துச்சு. அப்போ இந்த முறை
ஆமாம், லாஸ்ட் டைம் வந்து அவங்க alliance formation I think 41 seats என்னமோ அடிச்சாங்க சிவசேனாவோட சேர்த்து.
அப்போ அதுவே இப்போ bjp க்கு வீழ்ச்சி தானே?
இந்த தடவை அது வாய்ப்பு குறைவு உங்களுக்கு வந்து. ஏன்னா ஜனங்க இந்த சர்க்கஸை பார்க்குறாங்க.
அதுவே வீழ்ச்சி தானே?
2019லேருந்து நடக்கிற இந்த சர்க்கஸை பார்க்குறாங்க. இவன் அவன் கூட சேர்றது, அவன் இவன் கூட சேர்றது. இந்த காங்கிரஸும் என்சிபி ஒன்றும் உத்தமர்கள் கிடையாது. ஏங்க 2019 முதல்ல வந்து இரவோட இரவாக இவர் பதவி ஏற்றுக்கிறாரு விடியகாத்தால். அவரை யார்? நம்ம ஃபட்னாவிஸ் bjp. அவரை கவுத்துட்டு அஜித் பவாரை இழுத்துட்டு போகிறாரு. அப்புறம் அவரை கவுத்துட்டு இவங்க வராங்க. இவங்க எப்படிங்க வராங்க? Congress and NCP alliance. Shiv Sena காங்கிரஸுக்கு எதிராக இருந்தவங்க. சிவசேனாவுக்கு இருந்த 55 எம்எல்ஏ ஓட்டு ஆன்டி காங்கிரஸ் ஓட்டு. அப்போ நீ வந்து காங்கிரஸோட சேர்ந்தல்ல, சரி 2 வருஷம் மொத்தம் அவன் உடைக்கிறான். உடச்சு அவன் அப்படியே அங்கே போகிறான். என்சிபி உடச்சி இங்கே போகிறான். என்சிபிக்கு ஓட்டு போட்டது ஆன்டி bjp ஓட்டு, அவன் bjp க்கு போகிறான். அதுக்கு 2 வருஷம் முன்னால் காங்கிரஸுக்கு எதிராக சிவசேனாவுக்கு ஓட்டு போட்டான், அவன் வந்து காங்கிரஸ் போகிறான். தானிக்கு தீனி. ஸோ எல்லாம் எல்லாரோடையும் சேர்ந்துருக்கான்.
இல்லை, அது அந்த குழம்புன குட்டை காங்கிரஸுக்கு பயனுள்ளதா, இந்தியா கூட்டணிக்கு பயனுள்ளதா இருக்காதா?
தெரியல. நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். அகேன் அங்கே மோடி ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகுன்றான்.
ஓகே.
இதுதாங்க அது வந்து மகாராஷ்டிரா வந்து நைட்மேர் சுச்சுவேஷன். எந்த போல்ஸ்டருக்குமே அதாவது வந்து இப்போது சுத்தமாக புரியல யாருக்குமே. ஏன்னா எல்லாரும் எல்லாரோடையும் எவனுக்கும் சூடு சொரணம் எதுவும் கிடையாது, விவஸ்தை கிடையாது எவனுக்கும். இந்த சோவோட ஒரு நாடகம் வரும் இல்லை, யாருக்கும் வெட்கம் இல்லைன்னு, அந்த மாதிரி வந்து எவனுக்கும் வெட்கம் கிடையாதுங்க. முதல்ல ஆரம்பிச்சது சிவசேனா தானேங்க. சிவசேனா வந்து காங்கிரஸுக்கு எதிராக ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வராங்க. அதே காங்கிரஸோட போய் அவன் சேர்றான். என்சிபி bjp க்கு எதிராக ஓட்டு கேட்டு வரான், அவன் bjp யோட போய் சேர்றான்.
ம்.
ஸோ பவர் ஒன்று தான் உங்களுக்கு.
ஓகே சார். சார், அப்போது West Bengal sir?
Bengal contrary to expectations இப்போ என்ன சொல்கிறாங்க, மமதா is கெய்னிங்ன்றாங்க.
ஓகே.
ஆமாம், பெங்காலில் மட்டும் bjp அடி வாங்குதுன்னா கண்டிப்பாக ஆல் இண்டியா ஃபிகர் குறையுதுன்னு அர்த்தம். Because பெங்காலில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து பெங்கால் டோட்டலி 42 சீட்ஸ், 42 சீட்ஸில் வந்து bjp 18, Congress 2, Mamata 22. இந்த முறை என்ன சொல்கிறாங்க, முஸ்லீம் கன்சாலிடேஷன் பயங்கரமாக இருக்குது இன் ஃபேவர் ஆஃப் டிஎம்சி.
ம்.
சங்கேஷ்வரி இன்சிடென்ட்டுக்கு பிறகு வந்து முஸ்லீம்ஸ் வந்து க்ளோஸ் the ranks. 27 இந்தியாவிலே முஸ்லீம்ஸ் ஓட்ஸ் அதிகமாக இருக்க number 1 state Bengal, 27% Muslim votes. அது வந்து டிஎம்சி பக்கம் கன்சால்டேட் ஆகுது. பட் ஹிந்து ஓட்ஸ் ஸ்ப்ளிட் ஆகுது. லாஸ்ட் டைம் ஹிந்து ஓட்ஸ் கன்சால்டேட் ஆச்சு, அதனால தான் 18 சீட் வந்தது. இப்போ சங்கேஷ்வரி இன்சிடென்ட்டுக்கு பிறகு வந்து ஹிந்துஸ் ஓட் கன்சல்டேட் ஆகும்னு பார்த்தா ஆகலை. இன்ஃபேக்ட் காங்கிரஸை வந்து மமதா சேர்த்துக்காம விட்டதே காரணம் என்னன்னா, மமதாவை பிடிக்காத ஓட்டு ரெண்டாக உடையுது.
ஓகே, அங்கே ஆன்டி கவர்மெண்ட் ஓட்டு ரெண்டா ஓட்டு.
அங்கே ஆன்டி, ஆமாம், அங்கே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, ஆப்வியஸ்லி அங்கே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்க.
ம்.
ஏன்னா 11லேருந்து அவங்க பவரில் இருக்காங்க. 11, 16, 21. Any government will go unpopular day by day.
ஸோ மமதா இந்தியா பிளாக்லேயே அவங்க இல்லைங்க இன்றைக்கி. நான் வெளியிலேருந்து தான் ஆதரி பண்ணுறாங்க. பெங்காலில் இந்தியா பிளாக்கே இல்லையே அவங்களுக்கு. நான் இந்தியா அலையன்ஸில் தான் இருக்கேன், ஆனால் இந்தியா அலையன்ஸில் இல்லைன்றாங்க. பெங்காலுக்குள்ளே இல்லை அவங்க. ஆட்சி அமைஞ்சா வெளியிலேருந்து தான் ஆதரவுன்றாங்க. ஸோ அவங்க காங்கிரஸை சேர்த்துக்காம விட்டு காங்கிரஸ் சிபிஎம்மோட போய் நிற்கிறான்.
மம்தாவோட ஓட்டு அங்கே பிரியாதா சார்?
அதுதான்ப்பா, மமதாவுக்கு ஓட்டு கன்சல்டேட் ஆகுது, மம்தாவுக்கு எதிரான ஓட்டு ரெண்டாக உடையுது.
இல்லை, இப்போ bjp எதிர் ஓட்டுக்கள்னு தானே நாடு முழுக்க.
bjp எதிர் ஓட்டு மம்தாவுக்கு தான் கன்சல்டேட் ஆகுது, not for Congress.
Congress CPM இல்லை
காங்கிரஸும் சிபிஎம் ஜீரோங்க, அங்கே ஒன்றுமே இல்லைங்க.
சார். எவ்வளோ வருஷம் ஆட்சி செஞ்ச இடம்.
இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. 34 இயர்ஸ் ரூல். இன்றைக்கி there are negligible force. Remember, 1977லேருந்து 2011 வரைக்கும் 34 ஆண்டுகள் ஆண்ட கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் சுழியம் துடைத்தெறியப்பட்டது. சிபிஎம்மும் காங்கிரஸும் சேர்ந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. காங்கிரஸுக்கு அது ஓரளவு இருக்குதுங்க, அவ்வளோதான்.
காங்கிரஸ் ரெண்டு ஜெயிச்சாங்களே தனியாகவே.
லாஸ்ட் டைம் ஜெயிச்சாங்க, இந்த தடவை வாய்ப்பே கிடையாது.
இந்த தடவை அதுக்கும் வாய்ப்பு இல்லையா? ஸோ ஆனால் இந்தியா பிளாக்கு மம்தா அங்கே கெயின் பண்ணி கொடுப்பாங்க.
மமதா is gaining some. அதாவது இப்படி புரிஞ்சுக்கோங்க, 18 வாங்கின bjp இந்த முறை அங்கே 7 to 9 seeds தான் வாங்குறாங்க, சிங்கிள் டிஜிட் தான். bjp யோட ஃபிகர்ஸ் குறையுது பெங்காலில், கண்டிப்பாக குறையுது.
10 சீட்டு குறையுது.
This are all the perceptions. இதில் எதுவுமே நடக்காமல் போகலாம். லைக்லி சினாரியோஸை தான் நம்ம சொல்லுவோம், லாஜிக்கலி ஸ்பீக்கிங்.
வடகிழக்குல சார் அங்கே தருண் கோகாய் எல்லாம் கொஞ்சம்
இல்லை, வடகிழக்கில் வந்து bjp is கெய்னிங்னு ஒரு வியூ இருக்குது. இன்க்ளூடிங் மணிப்பூர் கெயின் பண்ணுறான்றான், including Manipur and Odisha BJD and BJP.
மணிப்பூர் கலவரம்.
அங்கே வந்து பிஜேடிக்கு எதிராக bjp is கெய்னிங்ன்றாங்க.
ஓகே.
ஈஸ்டில் வந்து bjp is gaining. So இந்த 10 இடங்கள்ல அவங்க தோக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, 10 ஸ்டேட்டில். அதை மேக்கப் பண்ணுற மாதிரி இது வந்ததுன்னா 272 கூட கிராஸ் பண்ணலாம். ஒரு விஷயம் தேவேந்திரன், அதாவது இந்த எலெக்ஷன் வந்து கம்ப்ளீட்லி வந்து unpredictable election.
Yes sir.
Likely scenarios தான் நம்ம சொல்ல முடியும்.
தேஜஸ்வி யாதவ் சார் அவரு
பீகாரில் வந்து கண்டிப்பாக India black is gaining, நல்ல gaining, they're gaining.
gaining
Last time வந்து 40 சீட்ஸில் வந்து BJP and Nitish Kumar they won 33, 6 வந்து அவங்க ஆதரவு கட்சி, காங்கிரஸ் 1. இந்த முறை கண்டிப்பாக வந்து bjp க்கு அந்த பழைய 17லாம் வராது. They will end up with single digit. They're losing some, they lose somewhere between 7 to 8 seats.
single digit, single digit
Single digit, single டிஜிட்னா up to 9 வரைக்கும் வரலாம்.
அதான் சார். அப்போ 30+ காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணி தான்.
37, ஆமாம், they are gaining somewhere between 25 to 28 வரைக்கும் வருன்றாங்க இந்தியா பிளாக்குக்கு. நிதிஷ்க்கு அடி விழுது, பட் bjp வந்து சம்வாட் மோடி ஃபேக்டர் is ஒர்க்கிங்ன்றாங்க.
உத்தரப்பிரதேஷ் சார்?
உத்தரப்பிரதேஷ் நீங்கள் அது வந்து இப்போ யோகி அண்ட் மோடி ஃபேக்டர் இருக்கிறதுனால வந்து லாஸ்ட் டைம் வாங்கின 63 குறையில்லாமல் ஒழிய பெரிய அளவில் குறையாதுன்றாங்க. நீங்கள் யூபியில் டென்ட் பண்ணிங்கன்னா ஆல் இண்டியா ஃபிகர், யூபிலையும் வெஸ்ட் பெங்காலையும் டென்ட் பண்ணிங்கன்னா டென்ட் பண்ண வாய்ப்பு இருக்க ஸ்டேட்ஸ். குஜராத்தில் கண்டிப்பாக பண்ண முடியாது. பெங்கால் அண்ட் யூபியில் டென்ட் பண்ணிங்கன்னா you can somewhat bring their numbers. இப்போ இந்தியா பிளாக்கோட ஒரே எய்மு bjp யோட நம்பர்ஸை கீழே இழுக்கிறது. இவங்க கெயின் பண்ணுறது கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வரதை பற்றி அவங்க பேசுகிறதே கிடையாது.
புரியுதா நான் சொல்கிறது? It's a peculiar election. ஒவ்வொரு தடவையும் ராஜீவ்காந்தி என்ன rahul gandhi என்ன சொல்கிறாரு? bjp 150 தாண்டாது, ஒரு கட்டத்தில் 180 தாண்டாது, இவிஎம் துணை இருந்தால் தான் 180 தாண்ட முடியும். இப்போ என்ன பேசுகிறாரு? 150 தாண்டாதுன்றாரு. சரி, bjp 150 தாண்டாது, காங்கிரஸ் எவ்வளோ தாண்டும்? அந்த கேள்வி வருது. நாங்கள் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவோம்ன்றது ஏன் வந்து வாயிலேருந்து வர மாட்டேங்குது? We will cross 150, will cross 200 அப்படின்றது வர மாட்டேங்குது உங்களுக்கு.
சார், அரவிந்த் கெஜ்ரிவால் சார் அவரோட கைது, அதன் பிறகு ஒரு சிம்பத்தி உருவாகுது.
அது கண்டிப்பாக அந்த டெல்லியிலையும் பீகார்லேயும், சாரி பஞ்சாப்லேயும் ஓரளவு ஹரியானாலேயும் வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாப் 13, டெல்லி 20, 7, 20 சீட்டு, 7 சீட்டும் லாஸ்ட் 2 எலெக்ஷன்ஸில் மோடிக்கு போச்சு bjp.
ஸ்வீப், டெல்லி ஸ்வீப் கிடையாது.
இந்த முறை கிடையாது. இந்த முறை 3 to 4 சீட்ஸாவது ஆம் ஆத்மி காங்கிரஸுக்கு வருன்றாங்க கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
3 to 4
And Punjab is ruled out bjpக்கு. அது 13 ஐதர் காங்கிரஸ் ஆர் ஆப், யாருக்கு போனாலும் ஆன்டி bjp தான். அது வந்து இந்தியா பிளாக்குக்கு தான்.
அது இந்தியா கூட்டணி தான், அது
ஸோ அந்த 20ல் வந்து 15லேருந்து 17 வரைக்கும் இந்தியா பிளாக்குக்கு வர வாய்ப்பு இருக்குது.
ஹரியானா சார்
ஹரியானாவில் ஓரளவு காங்கிரஸ் கெயின் பண்ணுதுன்றாங்க, கெய்னிங் ஓரளவு.
கெயின், அதுவும் bjp hard core ஏரியாவில்
bjp 10 state, 10 state Congress maybe gaining around 3 to 4 சீட்ஸ்ன்றாங்க. Last time all 10 went to Haryana, BJP.
bjp ஜெயிச்சது
இந்த தடவை அதுக்கு வாய்ப்பு குறைவு.
Sir. Himachal, Uttarakhand
Those are all hard core Hindi பெல்ட்டுங்க, bjp தாங்கலாம்.
bjp தான்.
See, Congress party is withering away in several districts. இதை நான் சொல்லலை, ப. சிதம்பரம் சொன்னார். இந்தியாவில் 750 மாவட்டங்களும் என்னமோ இருக்குது, 770 சம்வேர் அரவுண்ட். பல மாவட்டங்களில் காங்கிரஸ்க்கு கிளைகளே இல்லை. இதை வந்து 2022 உத்தரப்பிரதேஷ் குஜராத் எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச பிறகு அவர் சொன்ன வார்த்தை. உத்தரப்பிரதேஷ் பஞ்சாப் எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச பிறகு, உத்தரப்பிரதேஷ் பஞ்சாப் குஜராத் 5 மாநில தேர்தல் முடிஞ்சு மார்ச் 10 ரிசல்ட் வருது 2022. I think 13ஆம் தேதி என்னமோ என்டிடிவி நிதி ராஜ்தானுக்கு கொடுத்த பேட்டியில் ப. சிதம்பரம் சொன்னது, there are 770 plus districts in the country. பல மாவட்டங்களில் காங்கிரஸ் பார்ட்டியே இல்லை. Congress party is withering away in several districts.
Probability சொல்லும்போது 220 to 230 bjp நீங்கள் maybe 250 cross பண்ணலாமா இந்தியா அலைன்ஸ்?
Yes,
ஏன்னா இங்கே சரிஞ்சா எங்கேயாவது ஏறி தான் ஆகணும்.
what? இல்லை, அப்படி அவசியம் கிடையாது. I think crucial states நான் தான் சொல்லணும் உங்களுக்கு வந்து ஒரு தியரி என்னென்னா, there are 4 states swing ஸ்டேட்ஸ்ன்றாங்க. Decide பண்ண போகிறது அதுதான், வெதர் bjpக்கு 250 கிராஸ் பண்ணுமா இல்லைன்றது, 272 கிராஸ் பண்ணுமான்றது. கர்நாடகா, பீகார், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால். கர்நாடகாவில் 28, பீகாரில் 40, மகாராஷ்டிராவில் 48, வெஸ்ட் பெங்காலில் 42. Combined club together 158. இந்த 158ல் லாஸ்ட் டைம் 124 bjpக்கு வந்திருக்கு. இந்த தடவை அதை 60% 50% ஸ்ட்ரைக் ரேட் கொடுத்து அடித்து அந்த 124 நீங்கள் 60க்கு கீழே புஷ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு 272 வராது.
எஸ், வராது.
இந்த 4 ஸ்டேட்ஸ் தான் ஸ்விங் ஸ்டேட்ஸ்ன்றாங்க.
இந்த 4 ஸ்டேட்லேயும் இந்தியா அலைன்ஸ் தான் ஆல்டர்னேட்டாக இருக்குது.
கண்டிப்பாக கர்நாடகாவில் லாஸ்ட் டைம் 25 இந்த தடவை வராது. கண்டிப்பாக அங்கே 10 சீட்டாக அது அடி விழுது அவங்களுக்கு.
ம்
மகாராஷ்டிரா கண்டிப்பாக லூசிங் தான், எப்படி தான். பீகார் கண்டிப்பாக losing. Bengal is the crucial state. Maybe one state which may decide the BJP's fate will be Bengal. அந்த 18 கீழே போது, 8 9ன்னு போதுனா கூட அடி விழும்.
இந்தியா அலைன்ஸ் எவ்வளோ வரும்னு நினைக்கலாம்?
I don't, என்னால் அதை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணவே முடியல. டு பி ஃப்ராங்க் வித், எனக்கு ஃபேர் ஐடியா இல்லை.
ம்.
என்னால் bjp வந்து இந்த எலெக்ஷனில் சம்வேர் பிட்வீன் 220 to 230 வருவாங்கன்னு சொல்ல முடிஞ்சதை தாண்டி வேறு எதுவுமே என்னால் சொல்ல முடியல. இந்தியா பிளாக்கை பற்றி என்னால் எந்த அசம்ஷனுக்கும் வர முடியல.
rahul Gandhi sir, rahul Gandhi factor நாடு முழுக்க பாரத் ஜோடோலாம் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு போனார்.
போனார், பட் 5 மாநில தேர்தலையே அது ஒர்க் அவுட் ஆகலையே.
ம்.
Is a good man, but Modi factor இன்னமும் அவரால் மேட்ச் பண்ண முடியல. மோடியோட இமேஜ் குறைஞ்சிருக்கு, ராகுல்து கூடி இருக்குது, சந்தேகமே இல்லை.
கூடியிருக்கு.
But still the difference is huge. ராகுலுக்கு வந்து 7% 8% இருந்தது, 27 20 25 to 27% வரைக்கும் போயிருக்கு.
ஓகே.
bjp மோடிக்கு 68 69 இருந்தது, சம்வேர் பிட்வீன் 60 to 61 வந்திருக்கு. Still that 30% gap is there.
ம்.
The 30% gap still is there as individual. See, no opinion poll has said that, not a single opinion poll has said that மோடியோட பாப்புலாரிட்டிக்கு ஈக்குவலாக ராகுல் வளர்ந்துருக்குன்னு யாருமே சொல்லலை, எந்த ஒப்பீனியன் போலுமே சொல்லலை.
இல்லை, 14, 19ல் இருந்ததை விட ராகுலோட இமேஜ்
கூடியிருக்கு, கூடியிருக்கு, no doubt. But still the gap is there. இல்லை, அவங்க ஹையர் எண்டில் இருக்காங்க, நீங்கள் லோயர் எண்டுலேருந்து ஹையர் எண்டுக்கு போகிறீங்க, அவங்க ஹையர் எண்டுலேருந்து கீழே வராங்க.
ம்.
ஸ்டில் the gap.
Voting அப்படியா Sir நடக்கும்? ராகுலா மோடியா?
இல்லை, அப்படியும் நடக்குது. எஸ், அப்படியும் நடக்குது. இன்க்ரீசிங்லி வேர்ல்டு வைடு, இது நல்ல கேள்வி. இன்க்ரீசிங்லி உலகம் முழுவதுமே இன்றைக்கி வந்து மல்டி பார்ட்டி டெமோக்ரஸிஸ் இருக்க கண்ட்ரீஸில் கூட வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்மில் தான் எலெக்ஷன்ஸ் நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அது ஒரு பெரிய டேஞ்சரஸ் ட்ரெண்டு.
அப்படி நீங்கள் சொல்கிறது பார்த்தா அப்போ மோடிக்கு தானே அது சாதகமாக இருக்கும். ஈஸி இல்லை, 300+ ஈஸி இல்லை.
அதைத்தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன். நான் அந்த நம்பர்ஸ்க்கு நான் போக விரும்பலை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து they are losing, Congress is gaining. But அவங்க டாப் எண்டுலேருந்து கீழே வராங்க, இவங்க பாட்டம் எண்ட்லேருந்து மேலே போகிறாங்க. அந்த கேப் வந்து ஸ்டில் பெர்சிஸ்டிங். bjp யோட மிகப்பெரிய யூஎஸ்பி மோடி தாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. And increasingly elections have become presidential format. That's the biggest advantage for BJP.
அடுத்த ரெண்டு பேஸ் எப்படி சார் இருக்கும்?
No, I don't know. நான் இந்த ரெண்டு ஃபேஸு, இந்த 7 ஃபேஸை பற்றிலாம் கூட நான் பேச விரும்பலை. நான் ஓவராலாக தான் நான் சொல்கிறேன். நான் அது வேர் இன் ஸ்லாக் ஓவர்ஸ்.
ஏன்னா அதில் தான் பிரைம் மினிஸ்டர் மோடி போட்டியிடுற தொகுதியெல்லாம் வருது, டெல்லி அதில் தான் வருது.
அதெல்லாம் ஜெயிச்சிருவாங்க. அதெல்லாம் வாரணாசியில் தான். டெல்லியில் வந்து it's 50-50, maybe மேலே 4-4-3ன்னு கூட, 3-4 ஆர் 4-3ன்னு கூட போகலாம். பட் மோடி விக்ட்ரிலாம் வந்து ஃபோர்கான் கன்க்ளூஷன். வாரணாசிலாம் வந்து யூபிஏ வந்து அவங்களுக்கு அட்வான்டேஜ் அதிகம் தான் எனக்கு தோணுது நமக்கு வந்து. ஸோ
மாயாவதி சார் போன தடவை 10 ஜெயிச்சாங்க.
இந்த தடவை கஷ்டன்றாங்க. இந்த தடவை வந்து அதுதான் இட்ஸ்.
அது யாருக்கு போகும்? bjp R?
ஏன்னா மாயாவதியோட கேண்டிடேட்ஸில் பெரும்பாலும் முஸ்லீம்ஸ் கேண்டிடேட்ஸ் கொண்டு வந்து நிறுத்துறாங்க ஆன்டி bjp ஓட்டை உடைக்கிறதுக்கு. பட் அவங்க இது எப்படி முஸ்லீம்ஸ் எப்படி அதை பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா மோடியோட கம்ப்ளீட் ஆன்டி முஸ்லீம் ஸ்பீச்சஸ் வந்து முஸ்லீம்ஸை கன்சால்டேட் பண்ணியிருக்கின்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பஷந்தா முஸ்லீம்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க. மோடி அவங்கள பற்றி நிறையா பேசுவார், அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வேணும்னு bjp அவங்களுக்குள்ள நிறையா ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஓட்டு வர வேண்டிய ஓட்டு பீகாரில் மோடியோட ஆன்டி முஸ்லீம் ஸ்பீச்சால் இந்தியா பிளாக்குக்கு போயிடுச்சு. லோக்கல் bjp லீடர்ஸ் தலையில் அடிச்சுக்கிறான் மோடியோட இந்த ஸ்பீச்சால்.
ஓகே, bjpக்கு அதனால
bjpக்கே எதிராக போகுது. இந்த பஷ்டந்தா முஸ்லீம்ஸுக்கு சம்மந்தமாக அவங்க நிறைய கன்சல்டேட் பண்ணிகிட்டே வந்தாங்க. முஸ்லீம்ஸுக்குள்ள ஒரு தரப்பினருக்கு எந்த உதவியுமே செய்ய முடியல அப்படி இப்படின்லாம். மோடிக்கு வர வேண்டிய ஓட்ஸு மோடியோட இந்த முஸ்லீம் ஓட்டை தான் இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம் கொடுத்துருவான், எருமாடை பிடிங்கி கொடுத்துருவான், வீடு இருந்தால் வீடை பிடிக்கணும், ரெண்டு வீடு இருந்தால் ரெண்டு கார் இருந்தால் ஒரு காரை பிடிங்கிடுவான், முஸ்லீம் பட்ஜெட் போட போகிறாங்க, சரியத்தலா இப்படிலாம் பேசினது, ராமர் கோயிலில் சீல் வச்சுருவான், 370 கொண்டு வந்துருவான், இப்படிலாம் கண்ட மேனிக்கு பேசினது பஷ்டந்தா முஸ்லீம்ஸை மறுபடியும் அந்த பக்கம் புஷ் பண்ணிடுச்சு. பீகார் உள்ள நடக்கிற கூத்து இது.
ஸோ அப்போ மாயாவதி ஃபேக்டர் கூட எப்படி வேணாலும் வேலை செய்யலாம்.
It's could turn either way, தெரியாது நமக்கு. பட் I think யூபியில் BJP is to large extent comfortable தான் தோணுது.
ஃபஸ்ட் டைம் அது ஐ மீன் 2014 அவங்களுக்கு 70+ வந்துச்சு, அப்புறம் 64, இப்போது
குறையும், கொஞ்சம் குறையும். பட் எவ்வளோ குறையுதுன்றது தான் தெரியல. Even if they manage 60 seats it's good.
60, அவங்க 80 80ங்கிறாங்க.
60 அது வாய்ப்பு குறைவு.
நன்றி சார், உங்களோட என்ன நீங்கள் பகிர்ந்து கருத்துக்கள் மிக்க நன்றி.
நன்றி.
த அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st.